ஜம்மு காஷ்மீரிலும் பஞ்சாபிலும் Pakistan நடத்த முயன்றிருக்கும் தாக்குதல் மிக மிக மோசமான விளைவுகளை ஏற்படுத்தப் போகிறது. Pakistan கை வைக்கக்கூடாத இடத்தில் கை வைத்து விட்டது. இந்த தாக்குதல் ஏன் சாதாரண விஷயம் கிடையாது? இதை ஏன் India சாதாரணமாக எடுத்துக்கொள்ளாது? அதற்கு உதாரணமாக தற்போது Pakistan இன் இதயத்தில் அடிக்கத் தொடங்கியுள்ளது India. Pakistan இன் பஞ்சாபில் உள்ள லாகூரில் India கடுமையான தாக்குதல்களை நடத்தி வருகிறது. லாகூரில் ஏவுகணை மூலமாக India அதிரடி தாக்குதலை நடத்தி வருகிறது. ஆர்னியா உள்ளிட்ட பகுதிகளை நோக்கி Pakistan இலிருந்து தாக்குதல் நடத்தப்பட்டு வருகிறது. Pakistan இலிருந்து வந்த எட்டு ஏவுகணைகளை தடுத்து S four hundred Sudarshana Chakra தடுப்பு அமைப்புகள் முறியடித்திருக்கிறது. Pakistan இன் எட்டு ஏவுகணைகள் அடுத்தடுத்து தடுக்கப்பட்டுள்ளது. பஞ்சாப் மாநிலத்தில் உள்ள பதான்கோட் விமான தளத்தில் Pakistan தாக்குதல் நடத்த முயன்றது. இதற்கு இந்திய விமானப்படை பதிலடி கொடுத்துள்ளது. இதற்காக multi layered air defence network system தடுப்பு நடவடிக்கைக்காக பயன்படுத்தப்பட்டுள்ளது. Pakistan இப்போது தாக்குவது எல்லாம் பொதுமக்கள் உள்ள இடங்கள் அல்லது இராணுவ தளவாடங்கள், விமான நிலையம் போன்ற பொது இடங்களைத்தான் தாக்கிக் கொண்டிருக்கிறது. India தாக்குதல் நடத்திய போது Pakistan மற்றும் Pakistan ஆக்கிரமிப்பு காஷ்மீரில் உள்ள தீவிரவாத தளங்களில் மட்டுமே தாக்குதல் நடத்தப்பட்டது. அதாவது இந்தியாவில் இருந்தே ஏவுகணைகள் மூலம் ஒன்பது இடங்கள் தாக்கப்பட்டுள்ளன. நீண்ட தூரம் பயணிக்கும் ஏவுகணைகளை கொண்டு தாக்குதல் நடத்தியது இந்திய ராணுவம். இதில் Pakistan ராணுவ பகுதிகள் எதுவும் தாக்குதலுக்கு உள்ளாக்கப்படவில்லை. இப்போது தீவிரவாதிகளின் முகாம்கள் மட்டுமே அழிக்கப்பட்டது. இருப்பினும் கூட Pakistan தீவிரவாதிகளுக்கு ஆதரவாக Pakistan ராணுவமே தற்போது இந்தியாவிற்கு எதிராக திருப்பி அடிக்கிறது. இந்தியாவில் Pakistan எங்கே தாக்க வேண்டும்? இந்திய ராணுவ தளவாடங்களை தாக்க முடியாது. தாக்கினால் அது போராக மாறும். இந்தியாவின் தாக்குதலில் Pakistan ராணுவ பகுதிகள் எதுவும் தாக்குதலுக்கு உள்ளாக்கப்படவில்லை. அதனால் Pakistan உம் இந்திய ராணுவ தளவாடங்களை தாக்க முடியாது. சரி, நாம் தாக்கியது போல அவர்கள் தாக்கலாமே என்றால் தீவிரவாத தளவாடங்கள் மற்றும் தீவிரவாத முகாம்களை அவர்கள் தாக்கலாம் என்று நினைத்தாலும் கூட முடியாது. ஏனென்றால் இந்தியாவில் அப்படி ஒரு கேம்ப் எதுவுமே இல்லை. காஷ்மீரில் உள்ள ஒரு சில தீவிரவாத கேம்ப் கூட Pakistan உக்கு ஆதரவானதுதான். இப்போது Pakistan நினைத்தால் கூட எங்கே தாக்குவது என்ற ஒரு முடிவை எடுக்க முடியாத நிலை ஏற்பட்டுவிட்டது. ஆனால் அதையும் மீறி Pakistan சிவிலியன் இடங்களை தாக்கியிருக்கிறது. Pakistan மற்றும் Pakistan ஆக்கிரமிப்பு காஷ்மீரில் உள்ள தீவிரவாத தளங்களில் மட்டுமே India தாக்கியது. இதற்கு பதிலடியாக இந்தியாவில் Pakistan பொதுமக்கள் வசிக்கும் இடங்களை தாக்கியுள்ளது. இதைத்தான் ஆக்ட் ஆஃப் வார் என கூறுவார்கள்.
ஆனால் இப்படிப்பட்ட Pakistan உக்கு தான் இந்தியாவில் உள்ள பலரும் ஆதரவை தெரிவித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்பதையும் நாம் இங்கு குறிப்பிட்டு சொல்ல வேண்டும். Pakistan தான் தற்போது போரை தூண்டும் செயலை செய்திருக்கிறது. போர் செயல் Pakistan செய்திருப்பதுதான் போரின் தொடக்கம். இதற்கு கண்டிப்பாக இனி India கடுமையான பதிலடியை தரும். நினைத்து பார்க்க முடியாத மிக மோசமான பதிலடியை தரும். ஏனென்றால் Pakistan தொட்டது இந்திய பொதுமக்களை. இந்திய மக்களை வீழ்த்த முயன்றதை India சாதாரணமாக எடுத்துக்கொள்ளாது. இது Pakistan தீவிரவாதிகள் செய்யும் செயல் கிடையாது. அந்த நாட்டு அரசின் இராணுவமே செய்து கொண்டிருக்கிறது. தீவிரவாதிகள் மீது India கை வைத்ததால் Pakistan இராணுவம் கொந்தளித்து தற்போது இந்திய பொதுமக்களை தாக்கி வருகிறது.
ਉਹ ਅੱਗ ਫੈਲ ਗਈ, ਮਰ ਗਏ ਸਾਰੇ।
எனவே இனி இது இந்திய இராணுவம் வெர்சஸ் தீவிரவாதம் இடையிலான மோதல் கிடையாது. இந்திய இராணுவம் வெர்சஸ் Pakistan இராணுவம் இடையிலான மோதல்தான். அதற்கு எடுத்துக்காட்டாகவே தற்போது Pakistan இன் முதுகெலும்பை உடைத்திருக்கிறது India. Pakistan இன் இருதயத்தில் அடிக்க தொடங்கியுள்ளது நம் India. Pakistan இன் பஞ்சாபில் உள்ள லாகூரில் India கடுமையான தாக்குதல்களை நடத்தி வருகிறது. லாகூரில் ஏவுகணை மூலம் India அதிரடி தாக்குதலை தற்போது நடத்தி கொண்டிருக்கிறது. இதற்கு மேலும் இந்தியாவில் இருக்கக்கூடிய அந்த பலரும் Pakistan உக்குத்தான் ஆதரவு தெரிவிப்பார்களா என்ன? உங்களுடைய கருத்துக்களையும் பதிவு பண்ணுங்க.
Subscribe to One India and never miss an update.